எடரினும் தளரினோ எனதுரு நோய் தொடரினும் உன கடல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எனையாடுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரனே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளே வண்ணப்பணித்து என்னை வா வென்றவான் கருணை சுண்ண பொன்னின் வீட்டிற்கே சென்றுதாய் கொத்தும்பி பாலும் அமுதமும் தேனுமாய் ஆனந்தம் தந்து உள்ளே பாலிப்பான் போலும் என் ஆறுயிர் போகமா புறகால காம புராந்தகம் சேலோ கையிலும் திளைக்கும் நீர் திருவாவடுதுறை வேந்தனோடு ஆளும் அதற்கே முதலுமா அறிந்தோம் அறிவை பொய்யாததே. சேவிக்க வந்த என் எந்திரன் செங்கண் மாறெங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமா நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதையின் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாபகத்து அப்புறத்தானிக்கே பல்லாண்டு கூறுதுமே. நச்சியின் தமிழ் பாடிய ஞான சம்பந்தர் இச்சையே புரிந்து அருளிய இறைவனின் அருளால் அச்சிறப்பருள் பூதமுள் விரைந்து அகன்பீடத்து உச்சி வைத்தது பசும்பொன் ஆயிர கிழி ஒன்று. பூழியர்கோன் ஒப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாடி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமதியே திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகை அடியார் பதம் போற்றி கொல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி திண்ண இன்பச் செவடியும் திருவிழியும் திருமார்பும் செல்வக்கையும் நன்னும் அன்பர்க்கு அருள்கருணை திருமுகமும் பசுங்குழவி நடையே ஆகி புண்ணியத்தின் பொலிவாகி அற்புத கோல கொழுந்தாய் புலை நாயேற்கு கண்ணை விட்டு நீங்காத சிவஞான சர்க்குருவே கருணை வாழ்வே. திருச்சிற்றம்பலம். ஹரரம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சிக்ஷபேச ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம். ஹரரம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ அமுதாம்பிகை சமேத எந்த ஸ்ரீ சோமேஸ்வரநாத பெருமானுடைய பொன்னார் திருவடி மலர்களை அடியேன் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான திருக்கோயில் வளாகத்திலே கூடியிருக்கின்ற புனிதர்களாக உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே இன்று நாம் மாதவ சிவஞான சுவாமியுடைய குருபூஜா தினத்தை கொண்டாடும் பொருட்டு இங்கே கூடியிருக்கிறோம். இந்த அற்புதமான குளத்தூர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கஷேத்திரத்திலே இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் விஜயம் செய்து இங்கே இருக்கிற சோமேஸ்வருக்கும் அமுதாம்பிகைக்கும் அற்புதமான வாடாத அருள் மாலை சூட்டிய சிவஞான சுவாமியுடைய குருபூஜா தினம் இன்றைய தினமாகும். இன்றைய தினத்திலே அவர்களுடைய திருவடிப்பட்ட இந்த புண்ணிய கஷேத்திரத்திலே அவருடைய வாழ்க்கை வரலாற்றினையும் அவருடைய அருள் வாக்கினுடைய விலாசத்தினையும் சிந்திக்க இங்கே நாம் கூடியிருக்கிறோம். மாதவ சிவஞான சுவாமிகளை பற்றி தெரியாத சைவர்கள் வெறும் சைவர்கள். சிவஞான சுவாமிகள் இல்லை என்றால் இன்றைய சைவம் இல்லை. சிவஞான சுவாமிகள் நம்ம சைவ சமயத்துக்கு செய்த பேருபகாரம் தான் யாது? அவருடைய திருநாமத்தின் முன்னால் திராவிட மகாபாஷ்ய கர்த்தர் என்று ஒரு அடைமொழி கொடுக்கப்படும். திராவிட மகாபாஷ்ய கர்த்தர், அதுக்கு என்ன பொருள் என்பதை அப்படி நாங்கள் பார்க்கலாம். மாதவ சிவஞான சுவாமிகள் சைவ சமயத்துக்கு ஒரு பெரிய தொண்டு செய்தார். அவர்களை இந்த பூலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வைத்த சைவ ராஜதானி திருவாவடுதுறை ஆதீனம். சைவ மக்களுக்கெல்லாம் குருபிடமாக திகழ்கின்ற கைலாய பரம்பரை என்று அழைக்கப்படுகின்ற திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய குல தெய்வம் மாதவ சிவஞான சுவாமி.
அந்த பெருந்தகையாரை உலகிற்கு அறிமுகம் செய்து சைவம் உலகை காப்பாற்றிய ஒரு ஆதீனம் திருவாவடுதுறை குருமா ஆதீனம். அந்த ஆதீனத்தின் கண்ணே நமக்கு எத்தனையோ பெரியவர்கள் உதயம் செய்திருக்கிறார்கள். அந்த பட்டியலில் மாதவ சிவஞான சுவாமிகள் முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறார். அந்த பெருமான் இங்கே திரு அவதாரம் செய்தார். ஆதீனத்திற்கு அவர் எப்பொழுது வந்தார்? அவரை வரவேற்ற குருமா சன்னிதானம் யாவர்? அவர் திருமணத்துக்கு வந்து சேர்ந்த பிறகு அவர் அனுபவித்த அருள் அனுபவங்கள் என்ன? சைவ உலகிற்கு அவர் சாதித்த விஷயங்கள் யாவை? இவற்றையெல்லாம் நாம் சிந்திக்கும் பொருட்டு இங்கே கூடியிருக்கிறோம். இவ்வளவு பெரிய கேள்விகளெல்லாம் போட்டு இவற்றுக்கெல்லாம் விடை காண முற்பட்டால் இரவு பன்னிரண்டு மணி ஆகிருமோன்னு கவலைப்பட வேண்டாம். சுருக்கமாக இந்த செய்திகளை சொல்லி நாம் சுவாமியுடைய திருவடி மலர்களை இந்த குருபஜாதனத்தில் வழிபடுவதற்கு முற்படுவோமாக. நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்து அந்த ஆண்டிலே பதினா பதினேழாவது தேதி ஏப்ரல் மாசம் சித்திர மாசத்துல ஆயிர நட்சத்திரத்துல நம்முடைய பரமேஸ்வரிய பொற்றாமரை மலர்களிலே இரண்டரை கலந்த அந்த நாள் சித்திரை ஆயிரை நன்னாள். இன்று இருபத்தி ஐந்து நான்கு ஏப்ரல் இருபத்தி அஞ்சு பதினேழு நாள் எட்டு நாள் வித்தியாசம் ஆங்கில தேதிக்கு. சித்திர ஆயிர நட்சத்திரத்துல சுவாமிகள் என் பெருமானுடைய திருவடிகள் இந்த பூவுலகத்துல முப்பத்தி ரெண்டே ஆண்டுகள் வாழ்ந்த அந்த பெருந்தகையார் அந்த முனிவர் பெருமான் இருபத்தெட்டு அற்புதமான நூல்களை நமக்கு அருள் செய்திருக்கிறார். இருபத்தெட்டு நூல்கள் சைவ சமயத்தை அலங்காரம் அடைந்த பொக்கிஷங்கள். அந்த பெருந்தகையாருடைய வாழ்க்கை வரலாறை நாம் சிந்திக்க இங்கே கூடியிருக்கிறோம். இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக இன்னொரு முப்பத்தி ரெண்டு கூடிக்கோங்க சுவாமிகள் திருவதாரம் செய்த நாள். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்துல பாபநாசம் என்ற அழகான கஷேத்திரம். அங்கே தெரிஞ்சிருக்கிற சுவாமி பேரு முக்களாலிங்கம். மூன்று கலாமரத்தின் அடியே இருக்கிறார். முக்களாலிங்கம், கலாமரம் ஸ்தலவிருஷம். அந்த முக்களாலிங்கரும் உலகாம்பிகை வீற்றிருக்கிற அந்த அற்புதமான கஷேத்திரத்துல நாள்தோறும் வழிபாடு செய்து அகசிய மனுஷுடைய அருள் அனுபவத்துல தோய்ந்து தோய்ந்து நின்ற ஒரு சைவ பெருந்தகையார் ஆனந்த கூத்தர். அந்த ஆனந்த கூத்தருடைய திருமனைவியார் மயிலம்மையார்.
மயிலம்மையார் என்று அழைக்கப்படுகிற அந்த அம்மையாரை துணைவியாக கொண்ட ஆனந்த கூத்தருக்கு அகஸ்திய மகரிஷியுடைய பேர அருள் வண்ணம் முகிழ்த்த வண்ணம் ஒரு சற்புத்திரன் திருவதாரம் செய்தார். அந்த குழந்தையினுடைய இயற்பெயர் முக்களாலிங்கம். ஏனென்றால் பாபநாசம் இருக்கிற சுவாமி வேற இந்த குழந்தைகள் விக்ரமசிங்கபுரம் பாபநாசம் இரண்டு அருகில் இருக்கிறார். விக்ரமசிங்கபுரத்துல ஆனந்த கூத்தருக்கு வாய்த்த ஒரு சற்புத்திரர் முக்களாலிங்கம். கருவிலே திருவை பெற்றவர் சிவபெருமான் தான் அவர். முதலாளிங்க சிவபெருமானான் தான் அவர். ஆனா ஒரே வித்தியாசம், சிவபெருமான் நெற்றியில கண்ணை நம்ம பார்க்கலாம், சிவஞான சுவாமி நெற்றில் இருக்கிற கண்ணை மறைச்சார். சிவஞான சுவாமிகளாக சிவபெருமான் வரும்போது நெற்றிக்கண்ணை மறைத்து வந்ததாக நான் இல்லை, மகாதான் மீனாட்சி அவர்கள், மகாதான் மீனாட்சி என்ற ஒரு பெரிய சைவ சமயத்துடைய ஜீனியஸ் ஆதீனத்துல பிரமாணமான சைவ தொண்டு செய்த பெருந்தகையார் சிவஞான சுவாமி சரித்திரத்தை ஒரு நூலாக பாடியிருக்கிறார். அவர்கள் அப்பெருமானுடைய திருவடியை வணங்க பாட முற்படுகிற போது சீலநிகழ் மூல ஆகமப் பொருள் ஒன்றுண்டா தரும்புறாது ஞான நிகழ் குலதெய்வமென பலரும் கொண்டாட நாங்கள் உயிர் சால நிகழ் சமவாதம் முதலிய ஒரு ஒளித்தட உதயமாய் வந்த பால நிகழ் விழிமறைத்த சிவஞான யோகிவார் பதம் பரவும் வாழ்வான். சிவஞான சுவாமிகள் எப்படிப்பட்டவரா? பால நிகழ் விழிமறைத்த சிவஞானம். பாலம்னா நெற்றி, விழினா கண்ணு. பால நிகழ் நெற்றியில் இருக்கிற கண்ணை மறைத்து விட்டு பூலோகத்து வந்தாரா, அதான் சிவபெருமான். அவருக்கு இங்க வேறு சிவஞான சுவாமி. என்னை பண்ண சாதாரண ஆட்கள் சொல்லல, மகாதம் மீனாட்சி சுந்தரம் பல்லாயிரக்கணக்கான பாடல் பாடி நூற்றுக்கணக்கான கம்பர் ஒரு தட்டுல இருந்தாலும் மகாதர் மீனாட்சி சுந்தரம் தட்டை மேல உசத்த முடியாது. கம்பர் கவி சக்கரவர்த்தி கம்பர் என்று வாய்கிலேயே பேசுகிறார்களே, அவர்கள் நூற்றுக்கணக்கான கம்பர்களை ஒரு தட்டுல தரத்துக்கு பார்ப்போம், அந்த தட்டு மேலதான் போகும். மகாதன் இருக்கிற தட்டு மேல கிளம்பே விடணும். அவ்வளவு உயர்வுடையவர். அவர் பாடுகிறார், பாடநிகழ் விழிமறைத்த சிவஞான யோகி பணிந்து வாழ்வான், பணிந்து வாழ்வான். அவருடைய திருவடியை பணிந்தால் நமக்கு வாழ்க்கை. இங்கே உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது. பிரகாரம் மேல பிரகாரத்துல அழகா சுவாமி இருக்கிறார். அவர் திருவடி பெற்ற இடத்துல நீங்க வாழ்கிறீர்கள். ஆகவே அவருடைய பெருமைக்கு ஈடு இணை இல்லை. ஐந்து வேலை ஆயிரம் முக்களாலிங்க இருக்கு.
பள்ளிக்கூடம் சென்று வீட்டுக்கு திரும்புறார். மதிய வேளை வீதியில ஒரு அதிசயமான காட்சி அவர் கண்ணை பறிக்குது. திருவாரூர் ஆதீனத்துடைய தம்பிரான் சுவாமிகள் முனிபுங்கவர்கள் பாவநாசம் போயிட்டு அந்த வீதி வழியே நடந்து வர்றார். இந்த குழந்தை அவர்களை தரிசிக்குது. உடனே கை ரெண்டையும் சிரசு மீது குப்பி வணங்குகிறது. அந்த குழந்தையுடைய ஐந்து வயது பிராயத்திலேயே அந்த அற்புதம் அற்புதத்தை பாருங்க. அவர்களுடைய பாத மலர்களை விழுந்து வணங்குகிறது. அவர்கள் ஆச்சரியப்படுறாங்க, சின்ன குழந்தை இப்படி ஒரு சிவசின்னத்தோட நம்மையெல்லாம் வரவேற்கிற காட்சி ஈடு இணையற்றது என்று அவர்கள் வியந்து நிற்கிறார்கள். முனிபுங்கவர்கள் ஆதீனத்திலிருந்து தம்பிரான் சுவாமி துறவிகள். அந்த குழந்தை வணங்கி எழுந்த உடனே ஒரு விண்ணப்பம், முனிபுங்கவர்களே, எங்களுடைய இல்லத்துக்கு தாங்கள் எழுந்து விட வேண்டும், நீங்கள் நீங்கள் திருவமுது செய்ய வேண்டும். அஞ்சு வயசு பிள்ளை எங்காவது கேட்குமா பாருங்க. இந்த காலத்துல கதவை டப்புன்னு அடைச்சோம், யாராவது வந்தா யாரோ வராங்க, டிவி வார்த்தை கிடைஞ்சா இருக்கு கதவடை. அஞ்சு வயசு பிள்ளை இங்கிலீஷ் பேசணும், ஷட் அப் the doors, இங்கிலீஷ்ல பேசணும். அங்கு அக்குழந்தை வழிபாடு செய்து மட்டுமல்ல, இல்லத்திற்கு வரவேற்கிறது. அங்கே ஆனந்த கூத்தர் இல்லத்தில் இல்லை. மயிலம்மையார் அந்த முனிவர்களை கன்னட மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார். கொண்டு வந்து மனை புகுந்து கொலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திலே வைத்து அர்ச்சனை செய்தவன். அர்ச்சனை செய்த என்னுடைய இல்லத்தில் நீங்கள் திருவசி குழந்தை அப்படியே சொல்லுது. குழந்தை கூப்பிடுது. ஆனந்த வீட்டில் இல்லை, மயிலம்மையார் மட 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 மடன்னு திருவமுது ரெடி. எல்லாரும் முனிவர் அமர்கிறார்கள். அவர்களுக்கு இந்த குழந்தையும் அந்த அம்மாவும் பரிமாறுறாங்க. அந்த சமயத்தில் ஆண்டு வந்து சந்தோஷம். இல்லத்திலே ஒரு இப்படி ஒரு சிவமணம் கமழ்கின்ற காட்சியை கண்டு அவருக்கு சந்தோஷம். குழந்தை எல்லா விவரத்தையும் சொன்ன. அந்த மாதிரி ஒரு அரிய விருந்து அருந்திய பிறகு முனிபுங்கவர்களாம் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த குழந்தை தன் தாயினையும் தாயாரை தந்தையும் பார்க்குது. அப்படியே சந்தோஷம். முனிவர்களை அழைச்சிட்டு வந்த உடனே அந்த அம்மா சொல்றதுக்கு முன்னாலே திருவமுது தயார் பண்ணிடுச்சு. ஆனந்த கூத்தர் ஆனந்த நடனாடுற அவங்களை கண்டு இதை கண்டு பெருமகிழ்வுற்ற அந்த குழந்தை ஒரு அற்புதமான பா மாலை சாத்துகிறது அப்பா அம்மாவுக்கு. அருந்ததி என்னம்மை அடியவர்களுக்கென்றோ திருந்த அமுது அளிக்கும் செல்வி பொருந்தவே ஆனந்த கூத்தர் அகமகிழ தொண்டு செய்யும் மானம் தவாத மகிழ் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அம்மாவையும் அப்பாவையும் நினைச்ச ஒரு அழகான பாட்டு. எங்க அம்மா யார் தெரியுமா? அருந்ததி, கற்புக்கரசியான அருந்ததி நட்சத்திரம். அந்த அம்மா எங்க அம்மா. அடியவர்களுக்கென்றும் திருந்த அமுது அளிக்கும் செல்வி. எல்லாம் இனிமையான தமிழ் அந்த குழந்தை. அந்த மயிலமையாருக்கு பொருந்தவே கணவராக வந்தவர் யார் தெரியுமா? ஆனந்த கூத்தர். அகமகிழ அப்படி உள்ள மகிழுமாறு தொண்டு செய்யும் மானம் தவாத மயில். ஆனந்த கூத்தர் மகிழ்ச்சி அடையுமாறு பெருமை மிக்க மயிலம்மையார் தொண்டு செய்கிற காட்சியை பார்த்தீர்களா? அப்படியே கட்டி அணைத்துக் கொண்டார் பிள்ளை. அப்பொழுது அந்த குழந்தை சொல்கிறது, அப்பா அம்மா, எனக்கு ஒரு ஆசை, இந்த முனிவுங்களோடே நான் போய் திருவாரூருக்கு போக ஆசைப்படுறேன். அஞ்சலி சொல்லி அது அதிர்ச்சி தருகிறது பெற்றோர்களுக்கு. இந்த அற்புத குழந்தையை இழக்க முடியுமா? ஆனால் அந்த குழந்தை நல்ல சக்திநிபாதம் நிறைந்த குழந்தை, அதனால முகத்திலேயே தேஜஸ்மயமா இருக்கும். இந்த முனிவுங்களோட நான் திருவாரூர் செய்கிறேன். பெரிய மனமில்லாம அவர்களுடைய பிரியா விடைபெற்று முனிபுங்கவர்களோடு அந்த குழந்தை கிளம்பிடுச்சு. அந்த அற்புத யாத்திரை திருவாரூரில் பூர்த்தியாகும். அந்த சமயத்துல திருவாவடுதுறை ஆதீனத்துல பத்தாவது குருமா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ வேலப்ப தேசிக சுவாமி வீற்றிருக்கிறார். சங்கரன் கோயில்ல ஒரு புரட்டாசி மூல நட்சத்திரத்துல ஜீவ சமாதி கூடியவர் அவர்கள். திருவாவடுதுறை ஆதீனத்தை பத்தாவது குருமா சன்னிதானம், கைலாய பரம்பரையில பத்தாவது. இப்பொழுது அருளாட்சி செய்கின்ற சன்னிதானம் இருபத்தி மூன்றாவது குருமா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ சிவபிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமி. அப்பொழுது பத்தாவது குருமாசம் வீரப்ப சுவாமியுடைய காலத்துல சுவாமி திருமணத்துக்கு செல்கிறார். குருநாதருடைய வழிபாடை செய்கிறார். அப்படியே கண்ணை காட்டுறார். அவருடைய இளைய சன்னிதானம், இளைய பட்டம், அவருடைய பேரும் வீரப்ப தேசிகர், பின் வீரப்ப தேசிகர். அவர் இந்த இளைய பட்டத்தில் இருக்கிற அந்த சன்னிதானம் இவர் அழைச்சிட்டு போய் சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை எல்லாம் அந்த குழந்தைக்கு சேமிச்சு, காஷாயம் கல்லாடை துறவிக்குரிய ஆடையும் அந்த அந்த குழந்தைக்கு அணிவித்து ஒரு பெரிய மாபெரும் சைவ புரட்சி அந்த குழந்தையின் வாழ்வில் நடக்கிறது. முகலார் என்கிற பெயரை மாற்றி சிவஞானம் என்ற தீட்சா நாமம் பெறுகிறார். அந்த குழந்தை தான் சிவஞான சுவாமி.
அந்த பின்வேலப்ப தேசிகராகிய இளையபட்டி திருவடியை வணங்கி வடமொழியும் தென்தமிழும் நிலை கண்டு உணர்ந்து மெய்கண்ட சாஸ்திரங்களையும் ஆதீனத்துடைய பண்டார சாஸ்திரங்கள் பதினான்கையும் உபதேச கிரமமாக அவ்வளவு கேட்டு மகிழ்கிறது அந்த குழந்தை. அப்படியே ஞான பிரகாசமாக அந்த குழந்தை எல்லோரும் காண்கிறார்கள். ஆதீனத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய குடை, ஒரு பரிசு, சிவபெருமான் கொடுத்த பரிசு. மட மட மடன்னு எல்லா நூல்களும் அப்படியே
நம பார்வதீபதே ஹர மகாதேவா.
நாலு வரி பாட்டை மனப்பாடம் பண்ணதுக்கு நாலு நாள் ஆகும். இதே மாதிரி ஆட்களுக்கு குளத்தோட பேசுறதுக்காக நாலு வரி பாட்டை அப்படியே மனப்பாடம் பண்ணி தப்பு வந்துருக்கூட புத்தகத்தை கையில் வச்சு. ஏன்னா எல்லாரும் நல்லா படிச்சவங்க, படிக்காதவங்கன்னா தப்பா கண்டுபிடிக்க மாட்டாங்க, படிச்சவங்க தப்பா கண்டுபிடிக்க பயமா இருக்கு. அதனால புத்தகத்தை வச்சு அதில் குறிப்பெல்லாம் வச்சு டப்புன்னு தொடங்கி அந்த பாட்டை பார்க்கணும். சுவாமி இல்லை. தென் தமிழும் வடநூல் கடலும் நிலை கண்டு உணர்ந்தவர். சமஸ்கிருதமும் தமிழும் தழபானம், இன்னும் சொல்ல போனா ஆங்கிலமும் சாமி தெரியும் சுயசாமி. அப்படி இரு மொழிக்கு முதல் குறவராக இருக்கிறார் மாதவ சிவஞான சுவாமி. குருநாதருடைய சன்னிதானத்துடைய அருளாசிக்கு பரிபூர்ணமாக இலக்கமாக ஆகிறார் சுவாமி. எண்ணற்ற நூல்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவருடைய நூல்கள், அவர் செய்த நூல்கள் எல்லாம் முதலாவதாக தர்க்க நூல்கள், அடுத்தபடியாக மொழிபெயர்ப்பு நூல்கள், அதற்கப்புறம் உரை நூல்கள், அதற்கப்புறம் இலக்கியங்கள். நாலு வகையா பிரிக்கலாம். இருபத்தெட்டு நூல்களும் நாலு கோணத்துல சுவாமி செய்கிறார். தொல்காப்பியர் எழுதிய இலக்கணம் இருக்கிறதே, அகஸ்தியருடைய மாணவர்ல முதல் மாணவர் தொல்காப்பியர். அது இந்த காலத்துல இருட்டடிப்பு செய்யறாங்க. தொல்காப்பியர் அகஸ்தியருடைய மாணவர் சொல்ல மாட்டாங்க. இப்போ அரசியல்வாதிகளோ தமிழ் வித்வான்களோ புலவர்களோ அது சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு சைவம்னா அலர்ஜி. இப்ப இருக்க தமிழ் புலவர்களுக்கெல்லாம் இங்க யாரும் தமிழ் தான் மன்னிக்கணும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரு சைவத்துக்கு புறம்பாவே பேசுவாங்க. அகஸ்திய மகரிஷியின் முதல் மாணவர் தொல்காப்பியர். இலக்கண வரம்பு ஒரு வரம்பு கட்டினவர் அவர். அவர் எழுதிய சூத்திரங்கள் முதல் சூத்திரத்துக்கும் பாயிரத்துக்கும் ஒரு பெரிய விருத்தி உரை எழுதுகிறார் மத சன்னியாசம். அந்த உரையை கண்டு தமிழ் உலகமே அதிசயிக்கிறது. இப்படி ஒரு பேருரையை செய்கிறார். முதல் சூத்திரத்தையும் பாயிரம் வழிபாடு செய்கிற பாயிரத்தை வைத்துக் கொண்டு ஒரு மாபெரும் உரை செய்து காட்டினார் மாதவ சிவஞான சுவாமி.
வடமொழியில அன்னம்பட்டியம் தர்க்க சங்கிரகம் என்ற இரண்டு நூல்கள், தர்க்க நூல்கள், பிலசாபிக்கல் ஒர்க், லாஜிக்கல் ஒர்க்ஸ். அந்த அந்த வேலை அந்த அருமையான நூலில அப்படியே தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு அற்புதமான உரை எழுதுகிறார் நாயன் நம்முடைய நாயனார். அது மட்டுமல்ல, நன்னூலுக்கு சங்கர நமச்சிவாய புலவர் என்பவர் செய்த விருத்தி உரைக்கு திருத்தம் பண்றார். என்னென்ன காரணம் இது பொருந்தாதுன்னு சொல்லி திருத்தி அழகான உரை செய்தார். இலக்கணத்தை அப்பெருமான் செய்த உபகாரம் ஈடு இணையற்றது. அதற்கப்புறம் தர்க்க ரீதியாக சைவ சமயத்துக்கு இடைஞ்சலாக யாராவது பேசினா எழுதுனா சுவாமி விட மாட்டார். கைலாயத்துல நந்திகேஸ்வர பெருமான் சிவபெருமான் திருவடியை வணங்கி பதினாறு வரம் கேட்கிறார். பதினாறு வரங்கள். அந்த பதினாறு வரங்கள்ல பதினாறு வரங்கள் பரமேஸ்வரன் பால் நம்புருட்டு நந்திகேஸ்வர பெருமான் கேட்கிறார். பதினாறும் பெற்று பெருவாரும் வாழ்கன்னு சொல்றோம் கல்யாண வீடுகள்ல. அந்த பதினாறுங்கிறது பதினாறு பிள்ளை இல்லை, அப்படி வச்சா தப்பு இல்லை. ஏன்னா நம்ம மதம் மைனாரிட்டியா போயிட்டு இருக்கு. நம்ம மதத்தில் உள்ளவங்கள முஸ்லீம்கள்னா நாலு கல்யாணம் பண்ணலாம், ஒரு கல்யாணத்துல ஏழு பிள்ளைனா நாலு ஏழு இருபத்தி எட்டு பிள்ளை ஆகுது. ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் ஆக போகுது. நம்ம என்ன செய்தோம், முதல்ல ரெண்டு ரெண்டு போதும்னா இப்போ ஒன்று போதும்னா இனி ஒன்னே வேண்டாமா போற பக்கம். ஆனால் நம்முடைய அருமையான அந்த அற்புதமான வாக்கு பதினாறும் பெற்று பெறுவார். அந்த பதினாறு பேரு நந்திகேஸ்வர பெருமான் சிவபெருமான். அதுல முதல் வரம் என்ன தெரியுமா? மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமனமும். சாமி, என் மனம் வந்து உன்னையோ உன் அடியாரையோ யாராவது இகழ்ந்து பேசினா என் மனம் கொதிக்கணும் சாமி, அப்படிப்பட்ட மனம் எனக்கு கொடுது. சொன்னா சொல்லிட்டு போறேன், போனா போட்டு நம்ம ஓட்டு போட்ட அரசியல் கட்சி தலைவன் அவனை இருக்கக்கூடாது. நம்ம சாமியை கிட்டினா நம்ம சாமியை இருக்கிற அப்பாற்பட்டோம், இவன் கிட்ட நான் பயப்பட மாட்டேன். இப்படி சப்பக்கட்டி இந்த மாதிரி எல்லாம் பூசி முழுகக்கூடாது. நந்திகேஸ்வர பெருமான் மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமனம். யாரோட சிவபெருமானையோ அடியாரையோ அவருடைய நூல்களையோ கேள்வி பேசுறானோ அவனை கண்டு கொதிக்கணும் அப்படி கேட்கிறார் சுவாமி. மாதவ சிவஞான சுவாமி காலத்துல மரபு அட்ட அட்டவணைன்னு ஒரு புத்தகம் வந்தது. திருவாடுதுறை சம்பிரதாயத்தை எல்லாம் கேலி பண்ணி இருந்தாங்க. அதுக்கு ஒரு அருமையான கண்டன நூல் எழுதினார்.